இப்போ இந்த காய்ச்சல் சளி என்பது மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக மாறி சுவாசம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு. கசடுகளை எல்லாம் நீக்கக்கூடிய தன்மை வெள்ளை கரிசாலைக்கு இருக்குது. சர்க்கரை வியாதிக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? இன்சுலின் வரல. ஏன் வரல? ஒரு கெட்ட உணவு இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய விஷபாகத்தை நீக்கக்கூடியது தான் மூலிகை. ஏன் ஒரு குழந்தை நல்லா படிக்க மாட்டேங்கிறான், மார்க் வர மாட்டேங்குது அப்படின்னா இந்த பால் தான்.
master, எங்களை மாதிரி வேலைக்கு போகிற இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். பெரிய தூக்கமின்மை இருக்கும். உணவு வந்துட்டு டைம் தான் எடுத்துக்க முடியாது. ஸோ எங்களால் ஒரு மூலிகையை தேடியும் போய் எங்களால் பறிச்சும் சாப்பிட முடியாது இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில். ஸோ இதுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச டிப்ஸ் சொல்ல முடியுமா?
ஸோ இன்றைய இளைய தலைமுறை பார்த்திங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐடி துறைகள் மற்றும் அவர்களுடைய வேலை சுமை என்பது கிட்டத்தட்ட ஒரு அடிமை வேலை மாதிரி தான். எப்போ சாப்பிட்றது அவங்க கையில் கிடையாது, எப்போ தூங்குறது கிடையாது, டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட் இப்படி மாற்றி மாற்றி என்ன பண்ணுறோம், உடல் நலனை கெடுத்து வருமானம் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை சுமைக்கு வந்தாச்சு. அது இயல்பாக ஆயிடுச்சு. இது போன்ற பல பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு அழகான ஒரு தீர்வு வள்ளல் பெருமானார்கிட்ட இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சிம்பிள் லாஜிக் தான். அன்றாடம் உடலில் உருவாகக்கூடிய கழிவுகள் வெளியேறிவிட்ட ஆரோக்கியம். எல்லா விதமான வாழ்வியல் முறையும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மாறி இருக்கு. ஆரோக்கியத்திற்கு பதிலாக உங்களுக்கு உடலுக்கு நோய் தரக்கூடிய உணவுகளை மாத்திரமே உண்ணுவதையே வழக்கமாக கொண்டிருக்கும். இன்றைக்கு மைதா இல்லாமல் உங்களுக்கு ஒரு உணவு கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ஐடி போன்ற நகரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு எல்லாமே பார்த்திங்கன்னா கழிவுகளை உண்டு பண்ணக்கூடியது, நோய்வுகளை அதிகமாக்கக்கூடிய உணவுகள் தான் அதிகம். இப்போ என்ன ஆயிடுது, உடல் முழுக்க மேஜர் ஆர்கன் சிஸ்டம்னு சொல்கிறோம். உடலில் இருக்கக்கூடிய நுரையீரல், இருதயம் போன்ற அதிமுக்கியமான அனைத்து உறுப்புகளும் கழிவுகளினுடைய தேக்கம் அதிகமாகி அதிகமாகி தான் ஒவ்வொரு உறுப்புகளிலும் நோய்கள் உண்டாகுது. இப்போ அது மூளையில் வரும்போது ஸ்ட்ரோக்குங்கிறாங்க, இதயத்தில் ஹார்ட் அட்டாக்ங்கிறாங்க, பேர் தான் வேறு, ஆனால் லாஜிக் கான்செப்ட் ஒன்று தான். அப்போ இதையெல்லாம் சரி செய்வதற்குத்தான் வள்ளல் பெருமானார் என்ன பண்ணுறாருன்னா அழகாக ஒரு மூன்று விதமான மூலிகை கலவைகளை கொடுக்குறார். இது வந்து முக்கூட்டு சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டீயாக பயன்படுத்தலாம். பொதுவாக நீங்கள் இன்றைக்கி குடிக்கக்கூடிய பால் டீ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நோயை உண்டு பண்ணக்கூடியது. கூடிய இந்த பால்லாம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரசாயனங்களால் இன்ஜெக்ஷன் பண்ணி என்ன பண்ணுறாங்க, பால் கறக்க வைக்கிறார்கள். அப்போ அந்த அனைத்து விதமான ரசாயனங்களும் ரத்தத்தில் கலந்து ரத்தத்திலிருந்து பாலாக வரும். இப்போ இதை குடிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இயல்பாக மந்த புத்தி வந்துடும். ஏன் ஒரு குழந்தை நல்லா படிக்க மாட்டேங்கிறான், மார்க் வர மாட்டேங்குது அப்படின்னா இந்த பால் தான். அந்த குழந்தைக்கு படிப்புங்கிறது என்ன இருக்குது, ஏறாத ஒன்றாவே மாறிடும். ஏன்? அது மூளையில் போய் அந்த விஷக்கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கி தங்கி தங்கி, எங்கேருந்து இந்த விஷம் வந்துச்சு? இந்த பால் என்ற ஒரு உணவை கொடுத்தாங்க, அது மூளைக்கு போச்சு, விஷமானது. அதனால் கற்றலில் குறைபாடு, ஹைப்பர் ஹைப்போ படிக்கவே மாட்டான், ஒரு உட்காரவே மாட்டான், இதெல்லாம் வரும். அதே போலத்தான் அதே விஷக்கழிவுகள் நுரையீரலில் போய் தங்கும்போது சளி பிடிக்கிறது. எந்த வித காரணமும் இல்லைங்க, சும்மா வெளியில் போயிட்டு வந்தால் ஒரு மழை துளி பட்டுச்சு, காய்ச்சல் சளி. இப்போ இந்த காய்ச்சல் சளி என்பது மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக மாறிடுச்சு. ஏன் காய்ச்சல் வந்துச்சு, ஏன் சளி வந்துச்சு, காரணமே இல்லை, ஆனால் வரும், மாதம் ஒரு முறை வரும். இது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய வாழ்வியல் முறை கேடுகளால் உண்டாகக்கூடியது. இதை ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படிங்கும்போது, எப்படி இந்த கழிவுகள் உள்ளே சேர்ந்துக்கிட்டே வருதோ அதே போல் கழிவு நீக்கம் என்ற ஒன்று தினமும் நடக்கணும். டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த உடலில் உள்ள கழிவுகளை நீக்குவதற்குத்தான் வள்ளல் பெருமானார் இந்த மூலிகை டீ ஒரு அருமையான ஒரு மருந்து. மூன்று விதமான சஞ்சீவி மூலிகைகளால் ஆனது. என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, மிளகு மற்றும் சீரகம் அதையும் சேர்த்திருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெர்பல் டீயாகவே கிடைக்கும். ஸோ இந்த ஹெர்பல் டீயை வந்து பார்த்திங்கன்னா காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் குடிக்கணும். இப்போ என்னாகும், முந்தைய நாள் சாப்பிட்ட கழிவுகள் அனைத்தும் எல்லாவற்றையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரக்கூடிய தன்மை இந்த மூன்று மூலிகைகளில் இருக்கிறது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளை கரிசாலைக்கு என்ன ஒரு தன்மைன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு வாகனம் இருக்குன்னு வைங்க, அதை என்ன பண்ணுறீங்க, மூன்று மாதம் ஆறு மாதம் ஆன உடனே சர்வீஸ் கொடுக்குறோமா?
சர்வீஸ் வைப்போம்,
கொடுத்தோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்ட்ஸ், இதில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் தொடச்சி அக கசடுகளை எல்லாம் நீக்கிறாங்க.
அகற்றிடுறாங்க.
அதே போலத்தான் நம்முடைய உடல் உறுப்புகள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், உணவுகள் ஜீரணமாகிட்டே இருக்குது, மெட்டபாலிசம் நடந்துக்கிட்டே இருக்குது. அங்கே தேங்கி இருக்கக்கூடிய கசடுகளையெல்லாம் நீக்கக்கூடிய தன்மை வெள்ளை கரிசாலைக்கு இருக்குது. இது ஒரு ராஜ மருந்து. இதை வந்து முன் முற்காலங்களில் வந்து உணவு முறையில் வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது என்ன ஆயிடுச்சு, இல்லாமையே போயிடுச்சு. அப்போ இந்த கசடுகளை எல்லாம் நீக்கும். கசடுகள் நீக்கிட்டால் என்ன ஆகும், உள்ளுறுப்புகள் பலமாகும். அப்போ அந்த பிரதான உள் உடம்பு நல்ல ஒரு ஆற்றல் பொருந்தியதாக மாறும். இன்றைக்கி நிறைய டயாபெட்டிஸ் எடுத்துக்கோங்களேன், சர்க்கரை வியாதிக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? இன்சுலின் வரல. ஏன் வரல? பதிலே இல்லை. கழிவுகளினுடைய தேக்கம் அதிகமாகி இன்சுலின் வெளிவர முடியாத தன்மைக்கு மாறுகிறது. அப்போ இதை சரி வர தொடர்ந்து பயன்படுத்தினாலே கழிவுகள் வெளியாயிரும், உங்களுக்கு இன்சுலின் தானாக வர ஆரம்பிச்சிடும். இது வெள்ளை கரிசாலையோட வேலை. அடுத்ததாக தூதுவளை, ஒரு அற்புதமான கபத்தை அகற்றக்கூடிய ஒன்று. ஒருத்தனுக்கு மரணம் வருதுன்னா ரெண்டு காரணங்களால் வரும். என்ன காரணம்? கபக்கட்டு, மலக்கட்டு. கபம் என்பது இங்கே கட்டக்கூடிய ஒன்று நெஞ்சில். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த சுகாதாரமற்ற காற்று மற்றும் நாம் உண்ட உணவு, இந்த உணவில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் அப்படின்னு சொல்லுவோம். சளி உணவுகள், சளியற்ற உணவுகள்லாம் பிரிப்பாங்க. அந்த மியூக்கஸினுடைய சேர்க்கை இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய ஆல்வியோலை, சின்ன சின்ன காற்றறைகள், கோடான கோடி காற்றறைகள் இருக்குது. அந்த காற்றறைகளில் போய் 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 நிரம்பி தான் அங்கே அடைப்புகளை உண்டாக்கி அங்கே நடக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஆக்சிஜன் போய் கார்பன் டை ஆக்சைடாக மாறி உள்ளேருந்து வெளியே வருது பார்த்தீங்களா, அங்கே வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி தொந்தரவுகள், ஆழ்ந்த மூச்சு விட முடியாது, கொஞ்சம் வேகமாக நடந்த மூச்சு வாங்குறது. இன்றைக்கி எல்லாம் இன்ஹேலருக்கு பழகிட்டோம். ஏதாவது ஒரு நோய் அப்படின்னா நோய்க்கு தீர்வு கிடையாது, அந்த சிம்டத்துக்கு என்ன தீர்வு? இப்போ அடைக்குதா, இந்த இன்ஹேலரை போடு, போட்டால் என்னாகும்? அப்போதைக்கு அடைப்பு ரிலீவ் ஆகும், கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் அடைக்கும், மீண்டும் இன்ஹேலர் போடு. இது வியாபாரம். அதை அந்த பிரதான உள்ளுறுப்பை சரி செய்யக்கூடிய வேலையை இந்த தூதுவளையானது செய்து நல்ல ஒரு ஆழ்ந்த ஒரு சுவாசத்தினை உண்டாக்கும். இப்போ குழந்தைகளுக்கு நீங்கள் என்னதான் பால் குடித்தாலும் இந்த கபம் என்பது இருக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு கெட்ட உணவு இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய விஷபாகத்தை நீக்கக்கூடியது தான் மூலிகை. அப்போ நாம் சாப்பிடக்கூடிய எல்லாமே விஷ உணவு தான். அதில் இருக்கக்கூடிய விஷபாகத்தை நீக்குவது மூலிகைகளினுடைய பங்கு. அடுத்ததாக மூன்றாவதாக முசுமுசுக்கை. நாள்பட்ட சளி தொந்தரவுகள் இருந்து மூச்சு விடும்போது கரு கருன்னு ஒரு சவுண்டு வர்றது, ரொம்ப ஆஸ்துமா, ஈசினோஃபிலியா இது மாதிரிலாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அதை குணப்படுத்தக்கூடிய தன்மை முசுமுசுக்கைக்கு இருக்குது. இப்போ இந்த மூன்று ராஜ மூலிகைகளுடைய கலவையை பயன்படுத்தி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு தேநீராக நீங்கள் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உடலும் டீடாக்சிஃபிகேஷன் ஆயிரும். சரியான முறையில் இந்த டீடாக்ஸ் நடந்துட்டாலே ஆரோக்கியமானது உறுதி செய்யப்படும்.
vallalar ஹெர்பல் டீ சொன்னீங்க, இதை எப்படி நாங்கள் சிறந்த முறையில் வீட்லேயே தயாரிச்சுக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இது ரொம்ப எளிமை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது பார்த்திங்கன்னா தண்ணி ஓடக்கூடிய அந்த ஆற்றோரங்களில் இருக்கக்கூடிய வெள்ளை கரிசலாங்கண்ணி அந்த கீரை. அடுத்து தூதுவளை கீரை, உங்களுக்கு தெரியும் முள்ளு முள்ளாக அதோட செடிகள் கிடைக்கும் தூதுவளை. அடுத்து முசு முசுக்கை. இதுக்கு ஏன் முசு முசுக்கைன்னு பேர் வந்துச்சுன்னா குரங்குனுடைய கை மாதிரி இருக்கும், முசு முசுன்னு இருக்கும், அதனால் முசு முசுக்கை அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த மூன்று கீரைகளையும் எடுத்துகிட்டு வந்து நிழலில் உலர்த்தணும். நிழலில் உலர்த்தி அதை வந்து பொடியாக்கி வச்சுக்கணும், சூரணமாக பண்ணணும். இதில் வந்து என்ன அளவில் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை கரிசலாங்கண்ணிங்கிறது ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, தூதுவளை முசு முசுக்கை ரெண்டும் கால் கால் பங்கு தனித்தனியாக, தூதுவளை கால் பங்கு, முசு முசுக்கை கால் பங்கு, மிளகு சீரகம் தனியாக வறுத்து அது ஒரு கால் பங்கு எடுத்து கலந்துக்குங்க. இதுதான் இந்த சூரணம் தயாரிப்பதற்கான முறை. இது vallalar முக்கூட்டு சூரணம் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இந்த vallalar ஹெர்பல் டீ பொடியாக கிடைக்கும். அதையும் நீங்கள் வாங்கி என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் ஒருத்தருக்கு ஒரு டம்ளர் தண்ணி டீ தயாரிக்கிறதுக்கு என்ன மெத்தடுன்னு சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் எத்தனை பேருக்கு வேணால் தயாரிச்சுக்கலாம். இரண்டு டம்ளர் தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சறீங்க. நல்லா சூடேறணுன்னே இந்த vallalar மூலிகை ஹெர்பல் டீ இருக்குது பார்த்தீங்களா சூரணம், அது வந்து ஒரு கால் ஸ்பூன் போடுங்க போதும். கால் ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டு இரண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு டம்ளராக நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் அதை எடுத்து வடிகட்டணும். ஓகேங்களா? நல்லா வடிகட்டிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை பயன்படுத்தி அந்த ஹெர்பல் டீயை குடிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் கலந்து பயன்படுத்தலாம்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருப்பார். உங்ககிட்ட நல்ல ஆரோக்கியமான மாடு, நாட்டு மாடு வச்சுருந்தீங்கன்னா அந்த பால் கூட என்ன பண்ணலாம், காய்ச்சி இதில் ப கலந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வெறுமனே இந்த மூலிகை கலவை மட்டும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. பால் இல்லாமல் குடிக்கும்போது ரொம்ப நல்லாவே வேலை செய்யும்.
ஃபஸ்ட்டு அந்த மூலிகை டீயை யார் யாரெல்லாம் குடிக்கலாம், எப்பெல்லாம் குடிக்கலாம்?
எக்காரணம் கொண்டும் அசைவ உணவு சாப்பிட்டு விட்டு இந்த மூலிகையை குடிக்கவே கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க சுத்த உஷ்ணத்தை உண்டு பண்ணும். அசைவ உணவு என்பது முழுக்க முழுக்க அசுத்த உஷ்ணத்தை உண்டு பண்ணும். இப்போ அசைவ உணவு சாப்பிட்ட அன்று இந்த மூலிகை தேநீரை தொடவே கூடாது. அடுத்து யார் யார் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே குடிக்கலாம். அதில் எந்த விதமான தடைகளும் கிடையாது. ஒரு இரண்டு மூன்று வயதிலிருந்தே குழந்தைகள் இயல்பாக அவன் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா. இரண்டு மூன்று வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகலாம். ஆரம்பத்தில் மூலிகைகள் கொஞ்சம் குறைவாக கொடுங்க, ஏன்னா அவங்களுக்கு புதிது. நல்லா பழக்கப்பட்டதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மூலிகைகள் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றில் எழுந்தவுடன் முதல் உணவாக என்ன பண்ணலாம், இந்த மூலிகை குடிக்கலாம். அதே போல் உடல் எடையை குறைக்க வேண்டும், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உணவை ஒரு வேளை ஸ்கிப் பண்ணிட்டு கூட அதை குடிக்கலாம். மூன்று வேளை உணவு சாப்பிட்றீங்களா, இரு வேளையாக மாற்றிடுங்க. இந்த மூலிகை டீ என்ன பண்ணலாம், ரெண்டு மூணு டீ வச்சு கூட குடிக்கலாம். ஸோ அது வந்து உடல் இளைப்பதற்கு ஒரு ஆரோக்கியமான மருந்து. நல்ல உடல் பாடி வெயிட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிறத பார்ப்பீங்க.
சார், உடல் வெயிட் குறையும் அப்படின்னு சொன்னீங்க, அது இல்லாமல் இன்னும் வேறு என்ன பலன்கள் இதனால் உண்டாகும்?
இந்த மூலிகை டீவில் பல ஆயிரம் நன்மைகள் இருக்குது. ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய எல்லா ராஜ உறுப்புகளையும் இது வேலை செய்யும். மூளையாகட்டும், நுரையீரலாகட்டும், உங்களுடைய சிறுநீரகமாகட்டும், வயிறு சம்பந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் இது வந்து ஒரு குரு மருந்து மாதிரி. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண் தொந்தரவுகள், நல்ல ஒரு பார்வையில் தீட்சண்யம் உண்டாகும். அதாவது உங்களுக்கு கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல் இருக்கிறது, இந்த ஐடி ஃபீல்டுலலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லாம் சரியாகும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு, படிக்கின்ற குழந்தைகளுக்கு நல்ல ஒரு நினைவுத்திறன் உண்டாகும், ஞாபக சக்தி உண்டாகும். அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசி எடுக்கிறது அதிகமாகும். குழந்தைகள் பசியே இல்லாமையே இருப்பாங்க பார்த்திங்களா, அவர்களுக்கு நல்ல ஒரு பசி உண்டாகும். அதே போல் வயதானவர்களுக்கு ஆழ்ந்த ஒரு தூக்கம் உண்டாகும். இரவு நேரத்தில் படுத்த தூக்கம் வரல, அவங்களுக்கு அதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி தலைவலி, என்னன்னே தெரியாது, தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாம் சரியாகும். சுவாசம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு. வயிற்றில் இருக்கக்கூடிய உப்புசமாக இருக்கிறது, வயிற்றில் தொந்தரவு இருக்கிறது, இது மாதிரி எல்லா விதமான சர்வ ரோக நிவாரணியாக செயல்படும். இது எல்லாத்தையும் நீங்கள் அனுபவத்தில் பார்த்தா தான் புரியும்.